துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். வடக்கையும் தெற்கையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாபோரும் எர்மோனும் களிப்புடன் புகழத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வன்மை மிக்க புயத்தை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதியையும் நேர்மையையும் உம் அரியணைக்கு அடித்தளமாக கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பேரன்பும் உண்மையும் உமக்கு முன்னே செல்லத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நாள் முழுவதும் களிகூரத்தக்க பெயரை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது தயவால் எங்கள் வலிமையை உயர்த்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது கேடயத்தை எங்களுக்கு அளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எம் அரசரே, இஸ்ரேலரின் தூயவருக்கு உரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் ஊழியன் தாவீதை கண்டுபிடித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஊழியன் தாவீதை திருத்தைலத்தால் திருப்பொழிவு செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஊழியன் தாவீதோடு எப்போதும் இருந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் புயத்தால் ஊழியன் தாவீதை உண்மையாகவே வலிமைப்படுத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.